அனைவருக்கும் வணக்கம். DEGREE2AGRI அப்படிங்கிற நம்ம சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். போன பதிவில் பார்த்துருப்பீங்க, நம்ம உணவு காடு வடிவமைக்கிறப்ப மழை வந்து இருந்திருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அப்புறம் மழை நின்னதுக்கப்புறம் அந்த பள்ளக்கால்கள் எல்லாத்தையும் மேடில் இருக்க மண்ணை வெட்டி போட்டு அதை சமம் பண்ணோம். அதை சமம் பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஆயிடுச்சு. அப்புறமா இதில் என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ கொஞ்சம் வாழைக்கட்டையும் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இதில் மொத்தம் ஒரு 160 வாழைக்கட்டை போட்டோம். எல்லாம் மொந்தங்கட்டை போட்டோம். ஏற்கனவே இதுக்குள்ளே கொய்யா இருக்குது, கொடுக்காப்புளி, மாங்கன்று எல்லாமே இருக்குது. இன்னும் பலாக்கன்று, இந்த மாதிரி சப்போட்டா கன்று ஏற்கனவே உள்ளார இருக்குது. வேறு என்னென்ன கன்றுகள்லாம் உள்ளார கொண்டு வரலாம் அப்படிங்கிறப்ப இந்த வாழையை போட்டுட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழையை போட ஆரம்பித்தோம். மொத்தம் இதுக்குள்ளே ஒரு 152லேருந்து 160 வாழைக்கட்டை போட்டோம். முதல்ல அந்த இடத்த என்ன பண்ணோம்னா வெட்டி வெட்டி இப்படியே ஒரு ஒரு கட்டையாக எடுத்து புதைச்சி புதைச்சி மூடிட்டே வந்துட்டோம். முதல்ல கட்டையை மட்டும் புதைச்சோம். அளவு வச்சு 8 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற அளவில் கட்டையை புதைச்சிட்டோம். எல்லா இடத்துலையும் புதைச்சிட்டோம். அங்கே பாருங்கள், முதல்ல ஒரு குழி எடுப்போம், அதில் போய் எல்லா கட்டையும் போடுவோம். ஒரு ஒரு கட்டையாக போட்டுட்டு வருவோம். அப்புறம் அந்த கட்டையை வச்சு மூடிட்டே வந்துடுவோம். இந்த உணவு காட்டுக்குள்ளே ஏற்கனவே தென்னை மரம் ஒன்று இருக்குது, தென்னை மரம் இருக்குது, நெல்லி இருக்குது, கொடுக்காப்புளி இருக்குது, கொய்யா இருக்குது, நிறையா இருக்குது. இன்னும் இந்த இடத்துல இந்த கேப்பாக இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் மரங்களை சேர்க்கணும். இது ஒரு அருமையான கான்செப்ட். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும். அதாவது அணிநிழற் காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு கொடுக்காப்புளி மரம். முள் மரம் தான். ஆனால் நம்ம ஒழுங்காக பராமரித்தோம்னா கீழே நிறையா முள் விழுவாமல் அதை பாதுகாத்துக்கலாம். வாழைக்கட்டையை புதைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா ரெண்டு பக்கமும் மண் அணைச்சிக்கிட்டே வந்துட்டோம். நாங்களே எல்லா கட்டையும் புதைச்சிட்டு 2 ஆள் வேலைக்கு இருந்தாங்க, நான் ஒரு ஆள் சேர்ந்து இது மாதிரி ரெண்டு பக்கமும் முன்னாடியே மண் அணைச்சிட்டோம். இந்த தண்ணி போகிற வசதிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பக்கமும் மண் அணைச்சிக்கிட்டே வந்தோம். ஒரு இடத்துல தண்ணி வச்சா எல்லா கொல்லைக்கும் இப்படி சுற்றி சுற்றி வந்து பாஞ்சிரும். இந்த எல்லாம் ரெண்டு பக்கமும் மண் அணைச்சிக்கிட்டே வர பாருங்க. இப்படி தான் தண்ணி அங்கே வச்சோம்னா அங்கே வந்து மேலே திரும்பி திரும்ப அங்கே திரும்பி ஒரு இடத்துல வச்சா போதும், எல்லா இடத்துக்கும் பாய்ஞ்சிரும். இந்த உணவு காட்டில் 40 அடிக்கு 40 அடி பெரிய மரமும், 20வது அடியில் குறு மரமும், 10வது அடியில் இன்னும் சிறு மரமும், அதுக்கு பக்கத்தில் கிழங்குகளும் கீரைகளும் காய்கறிகளும் இப்படி அடுக்கடுக்காக வச்சுக்கிட்டே வரலாம்.
இப்போ பாருங்கள், இதில் வாழை போட்டோமா, வாழை போட்டுட்டு 2 கங்குலையும் என்ன பண்ணோம், வெண்டி கொத்தரை விதையெல்லாம் கொஞ்சோண்டு போட்டோம். கொஞ்சம் போட்டோம், ஏன்னா வெண்டி நிறையா போட்டோம்னா நம்ம பறிக்கிறது வந்து கஷ்டமாக போகும். வீட்டுக்கு தேவையான அளவு மட்டும் தான் போட்டுக்கிறோம். ஏன்னா போன தடவை நான் நிறையா போட்டு என்னால் வியாபாரம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாயிடுச்சு. அதனால வீட்டுக்கு தேவையான அளவு மட்டும் நாட்டு வெண்டிக்காக போட்டுக்கிறோம். அவ்வளோதான். தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சாச்சு.
எங்கே வந்துருச்சான்?
இந்த ஒரு அந்த கடைசிக்கு போயிட்டு அப்படியே திரும்பி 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 எல்லா பாத்திக்கும் தானாகவே பாய்ஞ்சிக்கும். அந்த மாதிரி இதை வச்சுருக்கோம். அடுத்து இந்த வாழைலாம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் 3ஆவது மாதம் களை வெட்டணும். பாருங்கள், இப்போ தண்ணியெலாம் பாய்ச்சோன்னா அந்த இடம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இதான் மொத்த தண்ணி பாய்ச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் பார்த்தா நாங்கள் விட்ட வெண்டி விதையெல்லாம் முளைச்சிக்கிச்சு. இந்த வெண்டி விதையெல்லாம் முளைச்சிருச்சு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவில் இன்னும் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த பதிவில் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.
வெண்டி எல்லாம் சூப்பராக வந்துச்சு.